பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, வளர் இளம் பிள்ளைகளுக்கான தொடர் வகுப்புகள். போன வகுப்புல எல்லாருமே கொடுத்திருந்த கமெண்ட்ஸ், நீங்க பேசின விஷயங்கள் அதெல்லாம் கேட்டு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முதல்ல உங்களுக்கும் உங்களுடைய அம்மாக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த தளத்துல நம்மளெல்லாம் இறைவன் இணைச்சிருக்கிறான் அப்படிங்கிறதுல ஒரு டீச்சரா ஒரு ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ற இந்த தளம் எனக்கு ரொம்ப ப்ரீஷியஸ், ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த உரைகளின் வழியாக இந்த விஷயங்களெல்லாம் கேட்டு யாராவது ஒரே ஒரு பிள்ளை தன்னுடைய பாதையை வந்து செதுக்கிக்கிட்டாலும், யாராவது ஒரே ஒரு பிள்ளை தன்னுடைய லட்சியத்தை வளர்த்துக்கிட்டாலும், யாராவது ஒரே ஒரு பிள்ளை வழிகேட்டிலிருந்து தன்னை மாற்றி கொண்டாலும் அது இந்த வகுப்புகளினுடைய மிகப்பெரிய வெற்றியாக நான் கருதுறேன். அந்த பாக்கியம் எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கிறதுக்கான சூழலை இறைவன் அமைச்சு தரட்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்தவளாக நேற்றுக்கு பேசும்போது உங்களோட கமெண்ட்ஸை நான் கேட்டிருந்தேன். அப்போ ஒரு பாப்பா பேசியிருந்தா, கருப்பையில 2 துளை இருக்கு அப்படிங்கிறத வந்து கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தா. கருப்பையில 2 துளை இல்லை, கருப்பையினுடைய நுழைவாயில் அது ஒரு துளையாக இருக்கு. அதன் வழியாக தான் நமக்கு பீரியட்ஸ் அப்படிங்கிற உதிரப்போக்கு அப்படிங்கிறது, அந்த பிளட்டு வந்து ரிலீஸ் ஆகிறது அந்த துளை வழியாகத்தான். அதற்கு ரொம்ப பக்கத்துல இன்னொரு துளை இருக்கு, அதன் வழியாக அது எதோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா யூரின் பேக்கோட கனெக்ட் ஆயிருக்கு. அதன் வழியாகத்தான் யூரின் வெளியேறுது. அப்ப யூரின் போறதுக்கு ஒரு துளையும், மாதவிடாய் ரத்தம் வெளியேறுவதற்கான கருப்பையோடு இணைக்கப்பட்ட அதனுடைய துளையும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கிறது மலம் வெளியேறுவதற்கான துளை. அப்ப டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப பக்கத்துல பக்கத்துல வந்து மலம் அப்படிங்கிற கழிவு வெளியேறுவதற்கு, சிறுநீர் அப்படிங்கிற கழிவு வெளியேறுவதற்கு அதுல நிறைய கிருமிகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த பாக்டீரியாஸ் அதன் வழியாக வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ரொம்ப ஈஸியாக கருப்பை தொற்று, இதன் வழியாக கருப்பை தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நல்ல சுத்தபத்தமாக குளிச்சு சோப் போட்டு வாஷ் பண்ணி ரொம்ப சுகாதாரமாக பேணி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அடுத்தடுத்து மலம், சிறுநீர், கருப்பை துளை இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா கருப்பை வந்து இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கிளீனா நல்லபடியா பார்த்துக்கணும். ஒருவேளை வந்து டாய்லெட் போயிட்டு சரியா வாஷ் பண்ணல அப்படின்னாலோ, யூரின் போயிட்டு ஒருவேளை வாஷ் பண்ணாம அப்படிங்கிற விஷயம் நடந்தாலும் ரொம்ப ஈஸியா அதனுடைய தொற்றாக கருப்பை தொற்று வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்புறம் நிறைய பிரச்சனை அது சம்பந்தமாக வரும். நிறைய பிள்ளைங்க ஸ்கூல்ல வந்து யூரினே போறதே கிடையாது. ஏன்னா டாய்லெட் கிளீனா இருக்காது, அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, பரட்டிக்கிட்டு வரும். அதனால அந்த பக்கமே நான் போக மாட்டேன். காலையில ஸ்கூலுக்கு போனேன்னா சாயந்தரம் வீட்டுக்கு வந்து தான் யூரின் போவேன் அப்படின்ற விஷயத்த பிள்ளைகள் நிறைய, அதுவும் குறிப்பா பெண் பிள்ளைகள் 10 வயசுக்கு மேல ரொம்ப தீவிரமா அதுல இருப்பாங்க. அது கவர்மெண்ட் ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூல் அப்படிங்கிற வித்தியாசமே கிடையாது. இது நான் நிறைய இடங்கள்ல நான் ஆய்வு பண்ணியிருக்கிறேன். நிறைய இடங்கள்ல பிள்ளைங்கள்ட்ட இது சம்பந்தமா நான் பேசியிருக்கிறேன். தயவு செய்து பள்ளியினுடைய கழிவறைகளை தூய்மையாக வைத்திருப்பது எப்படி அப்படின்னு பிள்ளைங்க நீங்க டீச்சர்ஸோட சேர்ந்து பேசி நீங்க ஒரு கமிட்டியை போட்டு அதற்கான வேலைகளை நீங்களே வாலண்டரி சர்வீஸாக எடுத்து அவற்றை கிளியர் பண்ணி வைக்கணும். தூய்மையாக பார்த்துக் கொள்வதற்கான வேலைகளை நீங்களே டீமாக சேர்ந்து அதற்கான விஷயங்களை வந்து தாராளமா முன்னெடுக்கணும். ஒருவேளை கிளீனா இல்ல, தண்ணி இல்ல, என்னால் அதை பயன்படுத்த முடியலன்னு சொல்லிட்டு நீங்க யூரினே போகாம காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டுக்கு வந்துதான் வந்து சிறுநீர் கழிக்கிறீங்க அப்படின்னா உள்ள தேங்கி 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 அந்த சால்ட் வந்து யூரின் பேக்ல டெபாசிட் ஆகி ஒரு நாள் உங்க கிட்னி வேலை செய்யாம போகும். இறைவன் பாதுகாக்கட்டும். அப்ப அந்த சால்ட் டெபாசிட் ஆகாம அப்பப்போ வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் காலையில 11 மணிக்கு ஒரு இன்டர்வல் பெல், மதியானம் லஞ்சுக்கு ஒரு இன்டர்வல் பெல், அதுக்கப்புறம் லஞ்சு முடிச்சுட்டு 3:30க்கு 3:20க்கு ஒரு இன்டர்வல் பெல். அப்போ காலையில நீங்க வீட்டுல இருந்து போனீங்க அப்படின்னா 11 மணிக்கு மதியான லஞ்சுக்கு, அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வல் பிரேக், கிட்டத்தட்ட 3 முறை நீங்க சிறுநீர் கழிக்க வேண்டும். அப்படி 3 முறை நீங்க சிறுநீர் கழிக்காம உங்களுடைய உப்பு தண்ணி டெபாசிட் கழிவுகள் எல்லாத்தையும் யூரின் பேக்ல சேர்த்து சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒண்ணு. ரெண்டாவது, யூரின் போயிட்டு வாஷ் பண்ணாம வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். சில டீச்சர்ஸே சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், நம்ம யூரின் தானே, என்ன ஆயிர போகுது, வீட்டுக்கு போய் கழுவிக்கலாம், இங்க இருக்க தண்ணியெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது கேட்கறதுக்கு வேணா அது சரியா இருக்குமோ அப்படின்னு தோணலாம். வெளியில இருக்க தண்ணி எப்படி இருக்கும்னு தெரியல, நம்ம யூரின் தானே, நம்ம கிட்ட தானே இருக்கு, உச்சா போயிட்டு அப்படியே கழுவாம வந்துருவோம் அப்படின்னு பாடம் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களே பேசியிருக்கிறார்கள். இது எத்தனை பெரிய அறியாமை. ஒன்ஸ் நம்முடைய பாடியில இருந்து யூரின் வெளியேறுது அப்படின்னா அதனுடைய கழிவுகளோடு சேர்ந்து வெளியேறும். அதுல நிறைய கிருமிகள் இருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வெளியேறிய பிறகு இந்த உலகத்துல ஏகப்பட்ட கிருமிகள் இருக்கு இல்லையா, அந்த கிருமிகள் அந்த கழிவோட போய் ஒட்டுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கும்போது நிறைய நோய் தொற்றுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப முக்கியமா நான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்றேன், ஒவ்வொரு தடவையும் சிறுநீர் கழிச்சிட்டு வந்து அழகா தண்ணி ஊத்தி வாஷ் பண்ணிட்டு கையெல்லாம் கழுவிட்டு தான் நீங்க வரணும். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி. அதற்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகளை செஞ்சுக்கணும். சில சமயம் ட்ரெயின்ல எல்லாம் போகும்போது ரொம்ப மோசமா இருக்கும் அந்த கப்பு, அந்த சுச்சுவேஷன், அதெல்லாம் எடுத்து பயன்படுத்திருக்கு. நான் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் கையில் எடுத்துட்டே போவேன், அதுல இருக்க தண்ணியை பயன்படுத்தி வாஷ் பண்ணிட்டு வரணும். அப்போ சுகாதாரமான விஷயங்களை பேணிக் கொள்வது எப்படி அப்படிங்கிறதுக்கான தரவுகளை நாம் தான் உருவாக்கிக்கணும். அதுக்காக யூரின் போயிட்டு வாஷ் பண்ணாம வர்றது அப்படிங்கிறது ரொம்ப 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 தவறான ஒரு விஷயம். இது ரொம்ப முக்கியமான விஷயமா இந்த இடத்துல நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இவற்றையெல்லாம் பேசுறதுக்கோ இதனுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்றதுக்கோ கூட ஸ்கூல்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸ் வந்து இந்த டாய்லெட் அப்படிங்கிற விஷயத்த பேணுதலாக இல்லாம ரொம்ப கேவலமா தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யணும்? நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்களா? நீங்க நேரடியா ஹெச்எம்ஓ பிரின்சிபலோ உங்களை சந்திச்சு இந்த மாதிரி டாய்லெட்ஸ் இருக்கு, எங்களுக்கு டாய்லெட்ஸ் கிளீனா வேணும், என்ன செய்யணும், நாங்கெல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும், இல்லை இதை பேணுதலா பாத்துக்கிறதுக்கு இமீடியட்டா ஆக்ஷன் எடுங்கன்னு பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோட போய் நீங்க பேசுங்க. பேரண்ட்ஸ் பிள்ளைங்களை ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறது மட்டும் இல்லை, நீங்க நேராக விசிட் பண்ண வேண்டியது கிளாஸ் ரூமுக்கு முன்னாடி பாத்ரூம், டாய்லெட் ரூம் தான். ஸ்கூல்ல பாத்ரூம்ஸ் அவசியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். டாய்லெட் ரூம்ஸை போய் பார்த்து எப்படி இருக்கு, தண்ணி வருதா, கிளீனா இருக்கா, ஃபினாயில் உட்பட பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்துறாங்களா, கிளீன் பண்ணதுக்குரிய ஆட்கள் போட்டிருக்கிறாங்களா, நாப்கின் யூசேஜஸ்க்கான விஷயங்கள் என்ன, இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி நாப்கினை வந்து பயன்படுத்தப்பட்ட நாப்கினை எப்படி நீங்க டிஸ்போஸ் பண்றதுங்கிற ஒரு சின்ன வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசியிருந்தது. அந்த மாதிரியான விஷயங்களை வச்சிருக்காங்களா, இல்ல நாப்கினை போட்டா ஒரு மிஷின் எரிச்சு கொடுத்துரும், அந்த இன்சினரேட்டர் அப்படிங்கிற மிஷினை வச்சிருக்கிறாங்களா, இது எல்லாத்தையும் இங்க போய் பாருங்க. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல போய் புள்ள என்ன படிக்கிறா, எவ்வளவு மார்க் வாங்குறான்னு மட்டும் பாக்குறது முக்கியம் இல்ல. பிள்ளையினுடைய உடல் நலம், அவருடைய ஆரோக்கியம், குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை பள்ளிக்கூடத்துல செஞ்சு வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கான இனிஷியேட்டிவ் ஒருவேளை இல்லைன்னா அதை செய்ய வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு அம்மாவுக்கும் உண்டு. முஸ்லீம் அம்மாவா இருந்தா இன்னும் ஸ்பெஷலாக உண்டு. ஏன்னா சுத்தம் ஈமானில் பாதி அப்படின்னு கற்பிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்போ இந்த விஷயத்த முதல்ல நான் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புறேன். இதை கண்டிப்பா நீங்க ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா வர்ற போற காலத்துல சிறுநீர் தொற்று எப்படி வரும், மலம் சார்ந்த தொற்று எப்படி வரும், கருப்பை தொற்று எப்படி வரும் அப்படிங்கிறத நம்மளால கற்பனை செஞ்சே பார்க்க முடியாது. ஓகே, இன்னைக்கான ஒரு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் இந்த விஷயம். இதை கண்டிப்பா நீங்க கடைபிடிங்க அப்படிங்கிற உறுதிமொழியை நீங்க ஒவ்வொருத்தரும் பதிவு பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து கருப்பை அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நீங்க போன கிளாஸ்ல நிறைய படிச்சீங்க இல்லையா? இப்போ உங்க கண்களை மூடிக்கோங்க. நான் சொல்றத காதால அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்ற காட்சிகளை உங்களுடைய மனக்கண் முன்னால விரிக்க முடியுதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. All of you slowly close your eyes. உங்களுடைய கண்களை மெதுவா மூடுங்க. இப்ப எல்லாம் இருட்டா இருக்கும் இல்லையா? இப்ப எல்லாம் இருட்டா இருக்கு. நீங்க உங்க அம்மா வயிற்றுக்குள்ள 10 மாசமா இருக்கிறீங்க. 10 மாசம் முடிஞ்சிருச்சு. முழு குழந்தையாக நீங்க வளர்ந்து முடிச்சிட்டீங்க. இப்போ உங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருந்து நீங்க வெளியே வரணும். அந்த டைம் வந்துருச்சு. முதல்ல என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பனிக்குடம் அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்விம்மிங் பூல், அதுக்குள்ளதான் நீங்க நீச்சல் அடிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த பேக் உடையும். அந்த பேக் உடைஞ்சு இத்தனை நாளா நீங்க ஒரு 7 மாசமா நீங்க போன உச்சா, உள்ள தேக்கி வைக்கப்பட்டிருந்த ரத்த கழிவுகள் அது எல்லாம் சேர்ந்து உடைச்சுக்கிட்டு ரத்தமா வெளியே வரும்.
வாளி வாளியாக அந்த ரத்தத்தை பிடிப்பார்கள், குட்டி குட்டியா வச்சு அதை வேகமா தொடச்சி எடுத்து கிளீன் பண்ணி அவ்வளவு அந்த இடமே ஃபுல்லா ஸ்பாயில் ஆயிரும். இப்போ நீங்க உள்ளுக்குள்ள பாப்பாவா இருக்கிறீங்க, உங்க தலை மேல இருக்கு அம்மாவோட வயிற்றுல, கால் கீழே இருக்கு. இப்ப என்ன ஆகணும் அப்படின்னா, தலை கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி அந்த கருப்பையினுடைய துவாரம், அதனுடைய நுழை வாயில் இருக்கு இல்லையா, அந்த சின்ன துளை தான், அதன் வழியா நீங்க வெளியே வரணும். தலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி கீழே வரணும், கால் மேல போகணும், மொத்த தலை தான் வெளியே வரணும். உங்க தலை இப்ப திரும்பி கொண்டிருக்கு. இதை அப்படியே கற்பனை காட்சியை விரிச்சு பாருங்க. கண்களை மூடி இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுடைய தலை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கீழே திரும்பிட்டு இருக்கு, கால் கொஞ்சம் கொஞ்சமா மேலே போயிட்டு இருக்கு. இப்போ உங்க அம்மாக்கு இந்த பிரசவ வலி அப்படிங்கிறது எவ்வளோ வலிச்சு கத்தி கதறி உயிர் போகிற வலி அப்படின்னு சொல்லக்கூடிய வலியில உங்க அம்மா இருப்பாங்க. இப்போ ஒரு விஞ்ஞானி தன்னுடைய கட்டுரையில இப்படி எழுதுறார், ஒரு அம்மாவுக்கு பிரசவ வலி, அந்த குழந்தையோட தலை திரும்பி வரும்போது எப்படி வலிக்கும் தெரியுமா? தண்டுவடத்தோட கடைசி பகுதியில ஒரு ஆணிய வச்சு சுத்தியலால் அடிச்சா எப்படி வலிக்குமோ அப்படி வலிக்க கூடும் அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறார். இந்த வலியை நீங்க கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. அவ்வளோ வலிக்கும், கத்தி கதறி கொண்டிருப்பாங்க. அப்படியே அந்த கருப்பை அப்படிங்கிற அந்த பை சுருங்கி விரிஞ்சு எப்படியாவது உங்களை வெளியே தள்ளுறதுக்கான வேலையை செய்யும். ஏற்கனவே அந்த ஸ்விம்மிங் பூல்னு சொன்ன பனிக்குடம் உடைஞ்சு ரத்தமும் சிறுநீர் கலவையுமாக வெடிச்சு வெளியே போயிருக்கும். பயங்கரமான பெயின், வயிறு பெசஞ்சு எடுத்து அவ்வளோ உயிர் போகிற வலியாக ஆக்கி கொண்டிருக்கும். ஏன்னா இப்போ 3.5 கிலோ கொண்ட உங்களுடைய தலை 3 கிலோ, 2.5 கிலோ, 3.25 கிலோ அந்த அளவுக்கு பேபிஸோட வெயிட் இருக்கும். அந்த அந்த துணூண்டு துளை வழியாக அவ்வளோ பெரிய தலை இப்ப வெளியே வரணும். அப்ப இவ்வளவு போராட்டங்களுக்கும் மத்தியில அந்த தாய் என்ன செய்யணும் தெரியுமா? புஷ் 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 அப்படின்னு சில திரைப்படங்கள்ல நீங்க அந்த வசனத்தை கேட்டிருக்கலாம். புஷ் பண்ணு புஷ் பண்ணு அப்படின்னு சொல்லி குழந்தை பிறக்கிற நேரத்துல டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அது என்ன புஷ் பண்றது அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி அந்த அம்மா தன்னோட மூச்சு காத்தை எல்லாம் உள்ள இழுத்து குழந்தையினுடைய தலையை நோக்கி முக்கி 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 புஷ் பண்ணணும். அந்த காத்தை உங்க தலையை நோக்கி புஷ் பண்ணணும். அப்படி உந்தி தள்ளினால் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய தலை வந்து அந்த சின்ன துளையின் வழியாக வெளியே வரும். தலை வெளியே வந்தோடனே டாக்டர்ஸ் அப்படியே பிடிச்சு உருவி இழுத்துருவாங்க உங்களை. நீங்க தானே அந்த பாப்பாவா இப்ப இருக்கிறீங்க, உங்க அம்மா வயிற்றுல இருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறீங்க.
யோசிச்சு பாருங்க, எவ்வளோ வலி தாங்கியிருப்பா அந்த தாய், உங்க அம்மா. இப்ப வெளியே வந்த உடனேயும் உங்க வயிற்றுல ஒரு கொடி ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கு பேரு தொப்புள் கொடி. உங்க அம்மாவோட கருப்பைக்கும் உங்க வயிற்றுக்கும் ஒரு தொப்புள் கொடி கனெக்ட் ஆயிருந்திருக்கும். அதன் வழியாகத்தான் உங்க அம்மா இட்லி, தோசை, புரோட்டா, பிரியாணின்னு என்ன சாப்பிட்டிருந்தாலும், என்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டிருந்தாலும் அதெல்லாம் பிளட்டா மாறி அப்படியே ரத்தமாக உங்க வயிற்றுக்குள்ள போயிட்டே இருந்திருக்கும். அந்த தொப்புள் கொடியை வெட்டிடுவாங்க. உங்க வயிற்றை சுத்தி ஒரு துணியை சுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு வாரம் 10 நாள்ல அது உதிர்ந்துரும். உங்க வயிற்றுல தொப்புளுங்கிற அடையாளம் இருக்கா? ஆம்பளை பிள்ளைக்கும் இருக்கும், பொம்பளை பிள்ளைக்கும் இருக்கும். மனிதனாக பிறந்த ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தொப்புள் என்ற அடையாளம் உண்டு. இறைவன் அப்படித்தான் அந்த படைப்பை உருவாக்கி தந்திருக்கிறான். அதுதான் உங்களோட தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவின் அடையாளம். இந்த தொப்புள்ங்கிறதனுடைய மகத்துவம் என்ன? தாயினுடைய வயிற்றுல இருந்து இவ்வளவு கடினப்பட்டு வெளியே வர்ற இந்த பிரசவம்ங்கிற அதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒரு உயிர் இத்தனை யூனிட் தான் வலி தாங்கும் அப்படின்னு, இப்ப 50 யூனிட் தான் வலி தாங்கும்னு வச்சுக்கோங்களேன். 51 அப்படிங்கிற வலி வந்தா கூட அந்த உயிர் செத்து போயிடும். அதுக்கு மேல வலி தாங்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு தாயும் தன்னுடைய பிள்ளையை இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றதுக்காக, உங்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றதுக்காக கிட்டத்தட்ட 3 மடங்கு வலியை அதிகமாக தாண்டி 3 தடவை செத்து பொழைச்சு உங்களை இந்த உலகத்துக்கு உயிரோட கொண்டு வந்திருக்கிறா. இப்ப நீங்க எல்லாம் உங்க கண்களை திறங்க, நீங்க இந்த உலகத்துக்குள்ள வந்துட்டீங்க. இப்போ உன் பிரசவம் அப்படிங்கிறது முடிஞ்சு உங்க அம்மா வந்து அங்க கிடக்காங்க. எவ்வளோ பெரிய போராட்டம் தெரியுமா? அந்த நேரத்துல போய் ஒரு அம்மா கிட்ட நீங்க அடுத்து எப்போ குழந்தை பெத்துக்குவீங்கன்னு கேட்டா, என்னுடைய வாழ்நாள்ல நீ நான் பிள்ளை பெத்துக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ வலி, அவ்வளோ பெரிய போராட்டம், அவ்வளோ பெரிய போர். பொதுவா பெண்களை எல்லாம் கேட்கும்போது நீங்க என்ன வேலை செய்றீங்க? நான் எந்த வேலையும் செய்யலைங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறேன், வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லக்கூடியதை நான் கேட்டுக்கிறேன். இந்த ஒரு போரை ஒரு ஆண் வாழ்நாள் முழுக்க செஞ்சிட முடியுமா? இந்த ஒரு போருக்கு நிகரான வலியை ஒரு ஆண் வாழ்நாள் முழுவதும் சந்தித்து விட முடியுமா? இந்த ஒரு போருக்கு நிகரான தைரியத்தை ஒரு ஆண் வாழ்நாள் முழுவதும் பெற்றுவிட முடியுமானா நெவர். இயற்கை ஒரு பெண்ணுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பேராற்றல், ஒரு குழந்தையை இந்த உலகத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக நான் செத்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிற அந்த தைரியம், அந்த வைராக்கியம், அந்த நம்பிக்கை, அந்த விடாப்பிடியான அந்த போராட்டத்தினுடைய, அந்த போரினுடைய தொடர்ச்சியும் நீட்சியும் அந்த பிரசவ களம். அது போர்க்களத்தை விட மிக உன்னதமானது. நான் பல இடங்களில் சொல்லியிருப்பேன்.
ஆண்கள் சந்திக்கிற போர்க்களங்களை விட பெண்கள் சந்திக்கிற பிரசவ களங்கள் மகத்துவமானவை, ஒப்பிட முடியாதவை. அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி வீராங்கனை இந்த உலகத்துக்கு உங்களை கொண்டு வந்து கொடுத்த உங்களோட அம்மா. அந்த மூச்சு காற்றை உந்தி தள்ளி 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 உங்களுடைய தாய் அன்னைக்கு கொடுக்கல அப்படின்னா இன்றைக்கு நீங்கள் மூச்சு விட்டு கொண்டு இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்க மாட்டீங்க. அவ்வளோ பெரிய தியாகத்தை செய்தவள், உங்களுக்காக செத்து பிழைத்தவள். யாராவது இந்த உலகத்துல செய்ய முடியுமா? நம்மளுக்காக செத்து பிழைக்க முடியுமா? அதுக்கு தயாராவாங்களா? நான் தயாரா இருக்கேன்ற தியாகத்தை யாராவது செஞ்சிட முடியுமா? பெற்ற தாயை தவிர யாராலும் அதை செய்ய முடியாது. அந்த தொப்புள் கொடி அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசணும் இல்லையா? இந்த உலகத்துல சுதந்திர தினம், குடியரசு தினம்லாம் வந்துச்சுன்னா ஒரு பாட்டில் ரத்தத்தை கொடுத்துட்டு இந்த பாட்டில் வேணா வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஒரு பாட்டில் ரத்தத்தை கொடுத்துட்டு நான் ரத்தம் கொடுத்தேன் ரத்தம் கொடுத்தேன் ரத்தம் கொடுத்தேன்னு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்னு போஸ்டிங் எல்லாம் போட்டு அப்படி பெருமை தேடிக்கொள்ளக்கூடியவர்களுக்கு மத்தியில 10 மாதமும் 300 நாட்களும் ஒவ்வொரு நொடியும் தொப்புள் கொடியின் வழியாக ரத்தத்தை கொடுத்து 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 உங்களை உயிரோடு இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தாளே அந்த தாய், என்னைக்காவது நீங்க சண்டை போடும்போது உனக்காக நான் எவ்வளோ பிளட் டொனேட் பண்ணேன் தெரியுமா பாப்பா, உனக்காக நான் எவ்வளோ ரத்த தானம் செஞ்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு என்னைக்காவது வந்து கேட்டிருப்பாளா? இந்த உலகத்திலேயே அதிக முறை இரத்த தானம் செய்தவர்கள் யார் என்று எங்காவது யாராவது கேள்வி கேட்டால் என்னுடைய தாய் அவளுடைய கருப்பையில் என்னை 300 நாட்கள் சுமந்திருந்து நொடி நொடியாக ரத்தத்தை கொடுத்தாளே அவள்தான் உலகத்திலேயே அதிக முறை இரத்த தானம் செய்தவள் எனக்கு என்ற சொல்லக்கூடிய அறிவாற்றலும் சொல்லக்கூடிய பக்குவமும் ஒவ்வொரு பெண் பிள்ளைக்கும் இருக்கணும், ஒரு ஆம்பளை பிள்ளைக்கும் இருக்கணும். இதெல்லாம் அவங்களுக்கும் நம்ம சேர்த்து நம்ம சொல்லித்தர வேண்டிய கடமை இருக்கு. எவ்வளோ பெரிய சிறப்பு பார்த்தீங்களா ஒரு பெண்ணுடைய உடலுக்கு, உங்க அம்மாவோட உடலுக்கு. அதே சிறப்பை தான் இறைவன் இந்த படைப்பின் வாயிலாக ஒரு பெண்ணாக உங்களுக்கும் தந்திருக்கு. இன் ஃபியூச்சர் இவ்வளோ பெரிய சிறந்த பொறுப்பெடுக்கக்கூடிய மேதைகளாக இந்த உடல் உங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கும். இவ்வளோ தியாகத்தையும் வழி தாங்கி உங்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அம்மாவுக்குரிய அன்பையும் பாசத்தையும் கண்ணியத்தையும் மரியாதையும் நீங்க உள்ளபடியே உங்க அம்மாவுக்கு கொடுத்துருக்கீங்களா? அவங்கள்ட்ட நீங்க பொய்யே சொல்றது இல்லையா? அவங்கள்ட்ட எந்த விஷயத்தையும் நீங்க மறைக்கிறது இல்லையா? அவங்க ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் நீங்க வாழ்றீங்களா? சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தா அதை புறக்கணிக்கிறது இல்லையா? நீ எல்லாம் என்னம்மா சமைக்கிறா, அந்த ஆண்டி அவங்கெல்லாம் எப்படி சமைக்கிறாங்க தெரியுமா, அந்த ஹோட்டல்ல எவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா, இதெல்லாம் என்ன இருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுடைய அம்மாவினுடைய உணவை நீங்க குறை பேசலையா?
எனக்கு என் ஃப்ரெண்டு தான் முக்கியம், எனக்கு அவங்க தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை உங்க அம்மா கிட்ட சண்டை போட்டு அவளை நீங்க புறக்கணிக்கலையா? யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல நீங்க வந்து சேரணுங்கிறதுக்காக தான் சாக துணிந்த ஒரு மகராசி, அப்படியான ஒரு சீதேவி உங்களுடைய புறக்கணிப்பால் நீங்க சண்டை போடுறதுல, நீங்க திட்டுறதுல, நீங்க வெறுக்கிறதுல, நீங்க பொய் சொல்றதுல, நீங்க உண்மையை மறைக்கிறதுல, நீங்கள் தேவையற்ற விஷயங்கள்ல ஈடுபடுறதுல அவள் எத்தனை கூனி குறுகி அழுது நரகத்தை நேர்ல சந்திக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவா தெரியுமா? ஏன்? தனக்கு என்ன நடந்தாலும் ஒரு தாயினால தாங்கிக்க முடியும். ஆனா தான் பெற்றெடுத்த பிள்ளை ஒரு தவறான பாதையிலேயோ தன்கிட்ட ஏதோ மறைக்கிற ஒரு விஷயத்தையோ அவ செய்யறா அப்படின்னா அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அப்ப கூட என்கிட்ட ஏன் மறைச்ச அப்படிங்கிற கேள்வியை தாண்டி உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமே பாப்பான்னு நினைச்சு கதறுவாளே தவிர தனக்கான ஒரு ஹானரை, ஒரு தனக்கான மரியாதையை எதிர்பார்த்து அந்த இடத்துல கலங்கி நிக்க மாட்டா. அவள் தான் அம்மா. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், டீனேஜ்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், இந்த உலகத்துல என்ன நடந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பம் நடந்தாலும், நீங்க வழிகேட்டிலேயே போனாலும், அல்லது ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில அழுதுகிட்டு தனியா நின்னாலும், இந்த உலகத்துல எதையுமே கேட்காம ஓடி வந்து கண்ணீரை துடைக்கிற ஒரே ஜீவராசி உங்களை பெத்தெடுத்த அம்மா மட்டும்தான். சில விதிவிலக்குகள் இருக்கலாம், சில விதிவிலக்குகள் இருக்கலாம். ஆனால் 99.99% அம்மாக்கள் இப்படித்தான். அப்படிப்பட்ட அம்மாவை இந்த பிரசவத்தின் வழியாக, தொப்புள் கொடியின் வழியாக நீங்க வெளியே வந்த உடனே அவளுடைய மார்பகங்கள்லாம் வேலை செஞ்சு பாலாக சுரந்து உங்களுக்கு உணவளித்து, எத்தனை அம்மாக்களுக்கு வந்து ஃபீட் பண்ணும்போது மார்பகத்திலிருந்து பாலை வந்து 6 மாசம் உங்களுக்கு 1 வருஷம் உணவாக கொடுக்கணுமே, எத்தனை அம்மாக்களுக்கு பால் கட்டி கொள்றதுங்கிற விஷயம் நடக்கும் தெரியுமா? அந்த பால் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் தாமதம் ஆயிடுச்சு, கொடுக்க முடியல அப்படின்னா அந்த பால் கட்டிக்கும். சில சமயம் தானாவே அந்த பால் கட்டுறது நடந்துரும். சில மருத்துவமனைகளுக்கெல்லாம் போனோம்னா ஒரு மிஷின் வச்சிருப்பாங்க. அந்த மிஷின்ல அந்த மார்பகத்தை எடுத்து வச்சு ஒரே திருகு திருவும் அந்த மிஷின், உயிர் போகிற வழி, செத்து போயிடலான்னு சில பேர் சொல்லுவாங்க, சொல்லியிருக்கிறாங்க. சில கிராமத்து மருத்துவமனைகளுக்கு நான் பார்த்துருக்கிறேன், போயிருக்கிறேன். அவ்வளவு கொடுமையான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் உண்டு. அதையும் தாண்டி என் பிள்ளைக்கு தாய்ப்பால் கிடைச்சிடணும், அவ சத்து இல்லாம போயிடக்கூடாது, அவள் செவல பிள்ளையா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக எத்தனை வழிதாங்கி கொண்டு வரிசையில் நின்ற தாய்மார்களை நான் பார்த்திருக்கேன். உங்க அம்மா கிட்ட கேட்டா அவளும் சொல்லுவா அந்த பால் கட்டுன கதையை பற்றி. பெரும்பான்மையான அம்மாக்களுக்கு இந்த விஷயம் நடக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் உங்களுக்கு பாலூட்டி உங்களை வளர்த்து உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. நல்லா படிக்கணும் என் பிள்ளை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த காணொளிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஏற்பாட்டையும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்க அம்மாவுக்கு நிறைய thanks சொல்லுங்க.
இந்த காணொளி முடிந்த பிறகு, இந்த செஷன் முடிஞ்ச பிறகு, இந்த ஒரு மணி நேரத்துக்கு பிறகு உங்க அம்மாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, நீங்கள் உங்க அம்மாவை மதிக்காம ஏதாவது தவறு செஞ்சிருக்கீங்க, உங்க அம்மாட்ட ஏதாவது பொய் சொல்லியிருக்கீங்க, உங்க அம்மாட்ட ஏதாவது மறைச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்காக முழு மன்னிப்பு கேட்டு அதுல இருந்து வெளியே வாங்க. அம்மா, இனிமே நான் ஒரு நாளும் நான் உங்ககிட்ட பொய் சொல்ல மாட்டேன். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் உங்ககிட்ட மறைக்க மாட்டேன். எவனாவது ஒரு பையன் என்னை பார்த்தானா உன்கிட்ட தான் வந்து நான் முதல்ல சொல்லுவேன். எவனாவது ஒரு பையன் என்னை பார்த்து சிரிச்சானா உன்கிட்ட தான் நான் முதல்ல சொல்லுவேன். என்ன நடந்தாலும் அந்த பையனை நான் திரும்ப பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா கூட நான் உங்ககிட்ட தான் வந்து முதல்ல சொல்லுவேன். உங்ககிட்ட எதையுமே நான் மறைக்க மாட்டேன். ஏன்னா அதை உங்ககிட்ட சொல்லும் போது நீ எனக்கு ஏதாவது ஒரு நல்ல ரெமிடி கொடுப்பல்ல, ஏன்னா நீ என்னோட ஃப்ரெண்டு தானே. இந்த உலகத்துக்கு நான் வர்றதுக்கு வந்து இறைவனுக்கு அடுத்து நீ தானே எனக்கு கருவியாக இருந்த. நான் எதையுமே மறைக்க மாட்டேன் அப்படிங்கிற முடிவை ஒரு பெண் பிள்ளை தாயிடம் உறுதிமொழியா தந்துட்டா அப்படின்னா அவள் நிச்சயமாக பாதுகாக்கப்படுவாள். எவனும் நெருங்கிட முடியாது, எவனும் நெருங்கிட முடியாது. தாயிடம் எந்த உண்மையும் மறைக்காத பிள்ளை அன்னன்னைக்கு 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 இம்மிடியட்டா சொல்லிடணும். எதுக்காகவும் பயப்படக்கூடாது. வாத்தியார் என்னை தப்பா பார்த்தான், வாத்தியார் இந்த இடத்துல என்னை தொட்டான், இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத அன்னைக்கே அந்த பெண் பிள்ளைகள் அம்மா கிட்ட சொல்லியிருந்தா அந்த பிள்ளைகள் தூக்குமாட்டி செத்து போய் விஷம் குடிச்சு செத்து போக வேண்டிய இடத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. வாத்தியாரே அபியூஸ் பண்ணாங்கிற இடமெல்லாம் நடந்திருக்க சான்ஸே இல்லை, நெவர், நோ சான்ஸ். அந்த பிள்ளைங்க அன்னைக்கே அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லல அப்படிங்கறதான் பெரிய பிரச்சனை. இந்த உலகத்துல நிறைய நோய் கிருமிகள் இருக்கு. வாத்தியாரே பொம்பளை பிள்ளைய வந்து தப்பா பார்ப்பான், அவனே லவ் பண்ணுவான், அபியூஸ் பண்ணுவான், எல்லாமே நடக்குது. வெளியில படிக்கிற பசங்க, வெளியில தருதலைகள், எவ்வளவோ நோய் கிருமிகள் போல பெண் பிள்ளைகளுக்கு எதிரான விஷயங்கள் இருக்கு. ஆனால் அவற்றையெல்லாம் உடனே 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 தன்னோட தாயிட்ட பகிர்ற ஒரு பிள்ளைக்கு உடனே பாதுகாப்பு வளையம் உருவாக்கப்படும். சோ என்ன நடந்தாலும், எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும், உங்களிடத்திலே பிரச்சனை ஒன்று ரெண்டு உங்களை தாண்டி போனாலும் அதை உடனே உங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணிருங்க. இதுதான் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான முதல் பாதுகாப்பு வளையம். அவளை தாண்டி தான் உங்களை எதுவும் வந்து அணுக முடியும். ஏன்னா சின்ன குழந்தையா நீங்க இருக்கும்போது ஈ எறும்பு அண்டாம இளங்காத்து சீண்டாம உங்களை பார்த்து வளர்த்தவ. காத்து ஓவர் அடிச்சா கூட துணியை பொத்தி பொத்தி வளர்ப்பா. பக்கத்துல தரையில போட்டிருக்கிறா அப்படின்னா ஒரு ஈ வருதுன்னா ஈய விரட்டுவா, எறும்பு வருதுன்னா எறும்பு விரட்டுவா. எந்த பூச்சியும் அண்டாம உங்களை பார்த்து பார்த்து வளர்த்தவள் இல்லையா, அவளுக்கு தெரியும் எந்த கிருமிகளும் எந்த வக்கிரமும் உங்களை அண்டாம பாதுகாத்து கொள்ள அவளுக்கு தெரியும். நீங்க அவள்கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த செஷன் முடிஞ்ச பிறகு உங்க அம்மாவை கட்டி பிடிச்சி அவளுக்கு வந்து I love you சொல்லுங்க, ஒரு சாரி சொல்லுங்க, ஒரு thanks சொல்லுங்க. சாரி வந்து இத்தனை நாள் அவங்கள நம்ம ஏதோ ஒரு விதத்துல கடினப்படுத்திருப்போம்.
Thanks, இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, பக்கத்துல ஒரு குட்டி குழந்தை வந்து ஆய் போயிடுச்சு, இல்லை ஒரு நாய்க்குட்டி ஆகி போயிடுச்சு. நாப்கின்லாம் எடுத்து அதை தொடச்சி கிளியர் பண்ணி விட்டுட்டு வந்து சாப்பிடுங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? வா அப்படின்னு இருக்கும்ல. ஆனா அவ உங்க அம்மா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் சாப்பிட்றதுக்கு ஒரு வாய் எடுத்து வைப்பா. அப்போதான் குழந்தைய பக்கத்துல கிடக்க நீங்க ஆகி போயிருவீங்க. உடனே அப்படியே வச்சுட்டு வந்து தொடச்சி கழுவி சுத்தப்படுத்தி அதெல்லாம் கொண்டு போய் துவைக்க போட்டுட்டு அதுக்கப்புறம் கை கழுவிட்டு வந்து அவ சாப்பிடணும். ஏன் சாப்பிடணும்? அப்பதான் உங்களுக்கு பால் கொடுக்க முடியும். இப்படி எல்லாம் சகிப்புத்தன்மையோடு வளர்த்துன உங்க அம்மாவை தான் உனக்கு என்னம்மா தெரியும் அப்படின்னு தூர தூக்கி எறியக்கூடிய பல சம்பவங்கள்னால பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு கேள்விக்குறியாயிருது பல இடங்கள்ல. அப்படி இருக்க வேண்டாம். என்னுடைய இந்த தலைமுறை, வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த தலைமுறை பெத்த தாய்க்கு உண்மையா இருக்கக்கூடிய தலைமுறையா இருக்கட்டும், அவளை முழுவதும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைமுறையா இருக்கட்டும், அவளிடத்துல பொய் சொல்லாத ஒரு தலைமுறையா இருக்கட்டும், அவளை அதிக அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு தலைமுறையாக இருக்கட்டும். அப்போ உங்களுடைய பாதுகாப்பு வசப்படும். அதனாலதான் இஸ்லாம் சொல்லிச்சு, தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது. இந்த உலகத்துல எல்லாருக்கும் என்ன ஆசை? ஒரு நாள் சாகதான் போறோம், அல்லாஹ் மறுமை அப்படிங்கிற ஒண்ணு இருக்குன்னு சொல்றான். இப்ப சொர்க்கம் இருக்கு நரகம் இருக்குன்னு இறைவன் சொல்லியிருக்கிறான். சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதான் எல்லாருக்கும் ஆசை. அந்த சொர்க்கம் எங்க இருக்கு? அம்மாவோட கால் அடியில கிடக்கான். அப்ப அம்மாவை ரொம்ப நேசிச்சு பேணுதெல்லாம் பார்த்துக்கொள்ற எல்லாருக்கும் நிச்சயம் இறைவன் அந்த சொர்க்கத்தை வசப்படுத்தி தருவான் இல்லையா? அப்படின்னா இந்த விஷயங்கள் புரியும் பொழுது, இந்த பிரசவம்ங்கிற விஷயம் புரியும் போது, இந்த தொப்புள் கொடியினுடைய இரத்த தானம்ங்கிற விஷயம் புரியும் போது, இந்த மார்பகத்தினுடைய வேலைகளின் வழியாக உங்களுக்கு உணவு கொடுக்கப்பட்ட மேஜிக் உங்களுக்கு புரியும் பொழுது, உங்க அம்மாவை நீங்க பெருசா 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 நேசிப்பீங்க. அவங்களோட பீரியட்ஸ் டைம்ல அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க, அவங்களுக்கு கால் அமுத்தி கொடுப்பீங்க, அவங்களுக்கு நெத்தியில தினம் ஒரு முத்தம் கொடுப்பீங்க. அதை விட பெருசா ஒரு அம்மாக்கு என்ன பூஸ்ட் தேவை? தன் பிள்ளையினுடைய அன்பு முத்தத்தை தாண்டி தினமும் ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி அம்மாக்கு ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுத்துட்டு I love you சொல்லிட்டு போங்க. வந்தோடனே ஹக் பண்ணி ஒரு I love you சொல்லி ஒரு முத்தம் கொடுங்க. இன்னைக்கு நான் ஃபுல்லாக உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமாமான்னு சொல்லி. இதை விட என்ன பெரிய பூஸ்ட் தேவைப்படுது அம்மாக்கு? இதுதான் அவளுக்கு எல்லா எனர்ஜி பூஸ்டரும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சரியாக ரீச் ஆயிருக்கும்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு இன்னைக்கு உங்களோட இந்த கமெண்ட்ஸோட சேர்த்து நாளை செஷனில் நம்ம சந்திப்போம். எந்த பிள்ளை தாயை நேசிக்கிறாளோ, தாயிடம் உண்மையாக இருக்கிறாளோ, அந்த பிள்ளை தன்னுடைய லட்சியத்தில் உயர்ந்து நிற்பாள் என்பது மாற்ற முடியாத சத்தியம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் அந்த சத்தியத்துக்குரியவர்களாகவே இருக்க வல்ல ரஹ்மான் துணை செய்வானாக. இறைவன் மிகப்பெரியவன்.